அடியேன் கிருஷ்ணவேணி. ஒவ்வொரு பயிற்சி நம்ம வந்து மிக சிறப்பாக பார்த்துட்ருக்கோம். குருமகா பெயர்ச்சியை வந்து சிறப்பான பலாபலன்கள் பரிகாரத்துடன் பார்த்தோம். இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது சனி மகா பெயர்ச்சி. இப்போ ஒவ்வொரு கிரகமும் ஒன்பது கிரகமும் மாதக்கோள்களாக பெயரக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல் வருடமாக பெயரக்கூடிய அமைப்பும் உண்டுங்க. இந்த விதத்தில் நம்ம இப்போ பார்க்க போகிறது சனி மகா பெயர்ச்சி. சனி பகவான் அப்படிங்கிறது காலதேவனுக்கு பத்து பதினொன்றுக்கு உரியவர். அதாவது மகரத்திற்கும் கும்பத்துக்கும் அதிபதியாகவும் ஆதிக்கமாகவும் விளங்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவானை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா ஒரு பயப்படக்கூடியவரா, ஒரு அச்சம் தரக்கூடியவரா அப்படின்னா அதெல்லாம் இல்லைங்க. நிறைய பாடம் படிப்பினை, நல்ல விஷயங்களை தர்ம சிந்தனையோடு நீதியை புகட்டக்கூடியவர் தான். இப்படி தான் ஒரு மனிதன் வாழணும் அப்படிங்கிறத எடுத்துக்காட்டாக நமக்கு வாழக்கூடிய அமைப்பை சொல்லக்கூடியவர் தான். அதனால தான் முப்பது ஆண்டுகள் ஒவ்வொரு ராசி கட்டமாக ரெண்டரை ரெண்டரை ஆண்டுகளாக பயணித்து வரக்கூடியது. இதுலேயும் வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்குது. அப்போ இந்த திருக்கணிதப்படி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கர்மக்காரகன், ஆயுள்காரகன், தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய சனி ம சனி பகவான் பெயரக்கூடிய அமைப்பு மார்ச் இருபத்தி ஒன்பதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ஆங்கில புத்தாண்டில் இந்த வருடம் நான்கு கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது. குரு மகா பெயர்ச்சி, சனி மகா பெயர்ச்சி, ராகு கேது பகவானுடைய பெயர்ச்சி. அப்போ சனி பெயர்ச்சி அப்படிங்கும் பொழுது நமக்கு ஒரு பயம், அச்ச உணர்வுலாம் இருக்கணுமா? வேண்டாம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பரிகாரத்துடன் மிக சிறப்பாக அற்புதமாக பெயர்ச்சியுடைய பலாபலனை நம்ம சொல்லறோம். அனைவரும் கேட்டுக்குங்க. மேச முதல் மீனம் வரை நீங்கள் ஒவ்வொரு ராசிக்காரர் ஒரு ஃபேமிலியில் நாலஞ்சு பேர் இருப்பீங்க. ஒவ்வொருத்தருக்கும் இது பயன்படும் விதத்தில் அமையுங்க. அப்போ ஒரு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பிலேயே சனி பகவான் வீற்றிருக்கக்கூடிய கிரகமாகவும் அதோடைய ஆதிக்கமாகவும் இப்போ மகரம் அதிபதி, கும்பத்துக்கும் ஆட்சி உச்சம் இந்த மாதிரி அதிபதி அப்படின்னு சொல்கிறோம். சனி பகவானுடைய உச்சம் அப்படிங்கக்கூடிய அமைப்பு எங்கன்னா துலாம்லங்க. கால தேவனுக்கு காலதேவனுக்கு ஏழாம் பாவகன்னு சொல்லக்கூடிய இடத்துல அவர் உச்சம் பெறுகிறார். இப்படி பெறக்கூடிய அமைப்பு நமக்கு என்னென்ன பலாபலனை தரும், பயத்தை கொடுக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் யோசிக்கணும். அப்போ சனி பகவான் என்ன ஒரு விஷயத்தை கொடுப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல மாற்றத்தை கொடுப்பார். என்னென்ன எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அந்த எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களாக சித்தியை பண்ணுவார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ ஜென்ம சனி, குடும்பச்சனி, வாக்குச்சனி, அதே போல் முயற்சி பாவகத்தில் போகக்கூடிய சனி, ஏழரை நாட்டு சனி, விரயச்சனி, அர்த்த அர்த்தமாஸ்த சனி, பனிரெண்டாம் பாகம் இருக்கக்கூடிய விரயச்சனி, அதே போல் பாதச்சனி, இப்படியெல்லாம் சனி பகவான் ஒவ்வொரு பாவகமாக அமரக்கூடிய விஷயத்துக்கு உண்டு. இது பொதுவாக எல்லா சனி பகவானும் எல்லா பாவகத்துக்கும் எப்படியெல்லாம் அமர்றார் அப்படிங்கிறத தொடர்ந்து நீங்கள் ஷேர் பண்ணி லைக் பண்ணி இந்த வீடியோவை தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களும் நம்மளுடைய பலாபலனை தெரிஞ்சுக்கலாம் பரிகாரத்துடன். சிவாய நமக்கும். சிம்ம ராசி நேயர்கள், சிம்மம் அப்படின்னாவே எதற்கும் அஞ்சாதவர்கள், தர்ம சிந்தனை இருக்கும், தியாக உணர்வு இருக்கும், நாலு பேர்த்துக்கு நல்லது செய்யணும்னு எண்ணம் இருக்கும், வரட்டு கௌரவமும் இருக்கும், வீம்பு குணம் நிறைய இருக்குங்க உங்ககிட்ட. அதை மட்டும் விட்டு கொடுத்து போகணும். தைரியம், தன்னம்பிக்கை, தன்னார்வம் உண்டு. அரசியல், அரசு சார்ந்த விஷயங்கள்லாம் சாதிக்கணும்னு துடிக்கிறவங்க நீங்கள் தான். அப்போ உங்களுடைய ராசியில என்ன நட்சத்திரம்னா மகம், பூரம், உத்திரம் ஒன்னாம் பாதம். இந்த ஒன்பது பாதங்களும் ஒவ்வொரு ராசி கட்டத்திலையும் நம்ம வந்து பார்க்குறோம். அவ மூன்று ராசிகள், ஒரு ராசியில மூன்று நட்சத்திரம் பயணிக்கக்கூடிய அமைப்புல சிம்ம ராசி நேயர்களுக்கு சனி பகவான் என்ன கொடுக்குறார் அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருந்து கொடுக்குறாருன்னு அர்த்தம். பயப்பட வேண்டாம். ஆறுக்கும் ஏழுக்கும் உடையவர், மகரத்துக்கும் கும்பத்துக்கும் உடைய சனி பகவான் கலத்தர பாவகத்துல இருக்கக்கூடிய அந்த கும்பம் அப்படிங்கிறதே சனி பகவான் தன்னுடைய ஆட்சியா இருக்கிறார். ஆனா போகக்கூடிய இடம் என்ன அப்படின்னா எட்டாம் இடத்துக்கு. அப்ப பொறுமையா கேட்டுக்குங்க. நிறைய பேத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை முத ஷேர் பண்ணுங்க. சிம்மராசியெல்லாம் இதுவே உங்களுக்கு ஒரு புண்ணியம். அப்ப எட்டாம் இடத்துக்கு போகக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ஜனன ஜாதகத்துக்கு இருக்கக்கூடிய சனி பகவானுடைய நிலைப்பாடை வச்சுக்கணும். பயப்பட வேண்டாம். ஏன்னா இந்த அஷ்டமத்து சனி நாற்பது சதவீதம் தான் நமக்கு பலாபலன். நிறைய பேர் யூடியூப்ல கண்டதை சொல்றாங்க, பயமா இருக்குங்க மேடம். இப்பயே ஜாதகம் பார்க்க வந்துட்டே இருக்காங்க. அது வெளிநாட்டுல இருந்தெல்லாம் வராங்க. மேடம் உடம்பு தொந்தரவு சொல்றாங்க, தொழிலில் பிரச்சனை, அதிக முதலீடு செய்ய வேண்டாம்.
அதிகமானனா கோடி கணக்கில் போட்டு நட்பு வட்டாரத்தோட கவனமாக இருங்க. எதையுமே நீங்கள் செயல்பாட்டில் எடுக்கும் பொழுது கவனத்தோட எடுங்க, விழிப்புணர்வோட இருங்க. ஏன்னா சட்டு சட்டு சட்டுன்னு நீங்கள் ஒரு கோபத்திலேயே வேகத்திலேயே முடிவு எடுத்துருவீங்க. அது இதை இனிமே கொஞ்சம் குறைச்சிக்குங்க. அப்போ சிம்மத்துக்கு என்ன வேணும்னா விவேக குணம் வேணும். யாருக்கிட்டையும் அளந்து பேசுங்க, கவனமாக பேசுங்க. தொழில் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனம் தேவை. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அமைப்பு உண்டு, போயிருங்க, கவலையப்படாதீங்க. சினிமா துறை கலைத்துறையில் இருக்கிறவங்கெல்லாம் நமக்கு மேலதிகாரிட்ட கவனமாக பேசணும், போட்டு கொடுத்துருவாங்க. இந்த மீடியா அப்படி பல செல்லை ரெக்கார்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் சின்ன சின்ன அவதூறுகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு. பாடம் படிப்பினை யாருக்கு இந்த பெயர்ச்சியில் அப்படின்னா சிம்மத்துக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா நீதிமான் அவர். அப்போ உங்களுடைய ரெண்டாம் இடத்தையும் அவர் பார்க்கறார். அப்போ குடும்பத்தில் சில சில பிரச்சனைகள், சச்சரவுகள், அப்பப்போ சலசலப்பு வரும். வெளியூர் வெளிநாடுல வேலை கிடைக்குது, நம்ம போயிட்டுமானா கண்டிப்பாக போயிருங்க. இடத்த மாற்றம் பண்ணிக்கிங்க. வண்டி வாகனம் பழுது ஏற்படும் தான். நீங்கள் தான் சிக்கனமாக இருந்துக்கணும். சிக்கன நடவடிக்கை, சேமிப்பு வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதை செலவு பண்ணுறதுக்கு சிக்கனமாக வேணும். அதிக முதலீடு போகிறதும் அதிகமான செலவு செய்கிறதும் வேண்டாம். அம்மா வழி அப்பா வழியிலேருந்து கூட சின்ன சின்ன அவதூறு கெட்ட பேர் வரும். நீ இப்படியெல்லாம் நடந்தே இல்லை அப்படின்னு நம்மளை எடுத்துக்காட்டு சுட்டி காட்டி பேசுவாங்க. அதிலெல்லாம் நீங்கள் சரிங்க சரிங்க சரிங்கன்னே போயிடணும். அப்போ பணிஞ்சு நடக்கணும். சில விஷயங்களை பொறுமையாக நடந்துக்கணும்னு அர்த்தம். சிம்மராசி நேயர்களை பயப்பட வேண்டாம் அப்படின்னு அதனால தான் சொல்கிறது. அப்போ நம்மளுடைய சில குணங்கள்லாம் மாற்றிக்கோங்க. நல்ல நட்பாக பேசுங்க, சிரித்து பேசுங்க, ஹாப்பியாக இருங்க, தியானம் பண்ணுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அறுபது வயசுக்கு சிக்ஸ்டி அபோவ்லாம் கொஞ்சம் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும். உடனே போய் டாக்டரை பார்த்துக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் சட்டு சட்டு சட்டுன்னு பார்த்துக்குங்க. உறவுகளிடையே கவனமாக இருக்கணும். பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும். டாக்குமெண்ட்டு புதிய ஒப்பந்த கையெழுத்து போடுறதுலாம் கவனமாக இருக்கணும். முயற்சிகள் எல்லாத்துலேயுமே தடை வரும். அதை வந்து என்ன செய்யணும்? பொறுத்தருள வேண்டும். அப்போ அன்பாக அன்பே சிவம் அப்படிங்கிறத தாரக மந்திரத்தை அடிக்கடி மனசுக்குள்ளே உச்சாரணம் பண்ணிக்கணும். மத குருமார்கள் இது மாதிரி பாத யாத்திரை போகிறவங்களுக்கெல்லாம் பணிவிட செய்யுங்க. காலெல்லாம் அமுத்தி விடுங்க. எட்டாம் இடத்துல வர்றதுனால உடல் ஊனமுற்றவங்க, ஏழையாக இருந்து மருத்துவ செலவுக்கே கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணுங்க. உங்களுடைய கம்யூனிகேஷன் நல்லா இருக்கும் அரசியலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம். அப்போ அம்மா அப்பா இல்லாத ஆதரவற்ற முதியோர்களுக்கு, ஆதரவற்ற குழந்தைங்களுக்கெல்லாம் நல்ல ஆதரவு கொடுங்க. இதெல்லாம் தான் உங்களுக்கு பரிகாரம். அப்போ உங்களுக்கு சிம்மராசிக்கு எல்லாமே நிறைய பரிகாரம்னா வாழ்வியல் பரிகாரம் தாங்க. அதை அடுத்து நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, கடவுள் நம்பிக்கையோட பரிகாரத்தை செய்யணும், தைரியமாக இருந்து செய்யணும். அப்போ காளியம்மன் வழிபாடா இந்த மாசாணி அம்மன், பத்திரகாளி, இந்த மாதிரி தைரியமான தெய்வத்தை வழிபாடிடுங்க.
முடிஞ்சால் குச்சனூர் போய் சனிக்கிழமை ஒரு வழிபாடு எடுத்துட்டு ஏழை எளியவர்களுக்கும் ஊனமுற்றவர்களுக்கும் ட்ரெஸ்ஸு துணிமணியெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு நல்லா வயிறு ரொம்ப சாப்பாடு வாங்கி கொடுங்க. சிம்மராசிக்கெல்லாம் பயம் வேண்டாம். ஆறு மாதத்துக்கு ஒரு தடக்க அன்னதானம் சிறப்பாக போடுங்க. கோயில் எங்கேயாவது திருப்பணி நடக்கக்கூடிய இடத்துலையும் கோயில் கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் செய்யுங்க, அற்புதமாக இருக்கும். அப்போ இந்த அஷ்டமத்து சனி கஷ்டத்தை நீக்கக்கூடிய அமைப்பு எதுனா நம்ம செய்யக்கூடிய தான தர்மம் தான் சிம்மத்துக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். மேற்கொண்டு உங்களுடைய சந்தேகம், உங்களுடைய ஜனன ஜாதக கட்ட அமைப்பெல்லாம் டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வருது. தொடர்ந்து குடும்பம் எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், எல்லா விஷயமும் நீங்கள் கேட்டுக்குங்க. அற்புதமான வாழ்க்கையை நீங்கள் மாற்றி அமைச்சுக்கலாம். பயப்பட வேண்டாம். தன்னம்பிக்கையோடு நீங்கள் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் பலன்னு சொல்லியிருக்கோம், அதையும் நம்ம குடும்பத்தில் மற்றவங்களுக்கு நல்லது நடக்காதா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. ஓகே, சிவனுடைய அருளும் ஆசீர்வாதமும்.